Hello friends, welcome back to Shine Way Materials. Competitive எக்ஸாம்ஸ்க்கு prepare பண்ணுற எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் இலக்கண குறிப்பு, ஓகேங்களா? ஸோ குரூப் ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இது, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நம்ம டோட்டலாக பல்காக வந்து எல்லா இலக்கண குறிப்புமே வந்து சொல்ல விரும்பலை. ஏன்னா இப்போது ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் வீடியோலாம் பார்த்தோம்னா இவ்வளோ நிமிஷம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே வந்து ஒரு கில்ட்டியாக வந்து ஃபீல் ஆகும். ஸோ அதுக்காக தான் வந்து பல்காக கொடுக்காம அட்லீஸ்ட் ஒரு ஒரு வீடியோவில் பார்த்தோன்னா ஒரு மூணு டு நாலு அந்த இது மட்டும் வந்து கொடுப்போம், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கொடுத்தா தான் நமக்கு வந்து இப்போ ஒரு வீடியோ வந்து பார்த்து முடிச்சிட்டோம்னா ஸோ இந்த மா இந்த மாதிரி நமக்கு கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் நம்மளால் வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிட முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து நமக்கு வந்து இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து ரொம்ப கம்மியாக வந்து கண்டென்ட் வந்து கொடுக்குறேன், ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஃபோர் டாபிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர் டாபிக்ஸ் மீன்ஸ் வந்து பெயர் சொல்னா என்ன, வினை சொல்னா என்ன, பெயரெச்சம்னா என்ன, வினையெச்சம்னா என்ன. ஸோ அது மட்டும் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒன்ஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்கள் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ ஃபீட்பேக் வந்து கொடுங்க. ஸோ வீடியோஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டிங்கனாலே இந்த நாலுலேருந்து வந்து உங்களுக்கு எப்படி கேட்டாலுமே உங்களால் வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிட முடியும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று பார்ப்போம், பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் நமக்கு வந்து இது வந்து நார்மலாக வந்து எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சது தான். ஒரு பெயரை குறிக்கும் சொல் வந்து பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிளுக்கு கயல், நாற்காலி, பேனா, ஆடு, இதெல்லாம் வந்து ஒரு பெயரோட இதுதான், ஓகேங்களா? ஸோ அதனால் இது வந்து பெயர்ச்சொல். இது வந்து நார்மலாக நமக்கு வந்து தெரிஞ்சது தான். ஸோ இதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு பெயரை குறிக்கும் சொல், அது வந்து எது வேணால் இருக்கலாம். ஒரு மாணவன் அப்படின்னு சொல்லலாம், ஒரு ஆடு, கயல்விழி, இந்த மாதிரி வந்து ஒருத்தவங்களோட பெயரை வந்து குறிச்சிச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு பெயர்ச்சொல். ஸோ அதுக்கடுத்து வினைச்சொல். வினைச்சொல்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஒரு செயலை குறிக்கிறது, ஓகேங்களா? ஒரு வினையை குறிக்கும் சொல் அப்படின்றது வந்து வினைச்சொல். வினை அப்படின்னா வந்து செயல், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்தான், நடந்தான், சென்றான், இதெல்லாம் வந்து ஒரு செயல். உட்கார்ந்தான் அப்படின்றது வந்து ஒரு செயல் தான், ஓகேங்களா? ஸோ ஓடினான் அப்படின்றது வந்து ஒரு செயல் தான். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு செயலை குறிச்சிச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து வினைச்சொல், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து சிம்பிளான கான்செப்ட் தான். நமக்கு வந்து ஸ்கூல் லெவலில் நமக்கு படிக்கும்போதே வந்து நல்லா வந்து தெரிஞ்சிருக்கும், பெயர் சொல்னா என்ன, வினைச்சொல்னா என்ன, இந்த மாதிரி கான்செப்ட்லாம். ஸோ இதுக்கு அடுத்து வர்றது வந்து நீங்கள் கிளியராக வந்து பாருங்கள். ஸோ கான்செப்ட் வந்து உங்களுக்கு வந்து கிளியராக புரிஞ்சால் மட்டும்தான் வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து மனப்பாடமே பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பெயரெச்சம். பெயரெச்சம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா பெயரை கொண்டு முடியும் எச்சம். ஃபஸ்ட்டு எச்சம்னா என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து கிளியராக தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த பெயரெச்சம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தெரியும், ஓகேங்களா? ஸோ எச்சம்னா என்னன்னு பார்ப்போம். முடிவு பெறாத வினைச்சொல். முடிவு பெறாத வினைச்சொல் அப்படின்னா என்ன? ஸோ வினைச்சொல் அப்படின்னா நமக்கு வந்து தெரியும். ஓடினான், சென்றான், நடந்தான், இதெல்லாம் வந்து ஒரு செயலை குறிக்கும் சொல் வந்து வினைச்சொல் அப்படின்னு நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ அதில் முடிவு பெறாமல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து வினைச்சொல். எக்ஸாம்பிள் வந்து இப்போ நடித்தான் அப்படின்றது வந்து ஒரு வேர்டிங்ஸ் இருக்குன்னா அது நடித்த அப்படின்றது வந்து முடிவு பெறாத ஒரு சொல். ஓகேங்களா? ஸோ நடித்தான் அப்படின்றது வந்து அது வந்து வினைச்சொல் வந்து முடிவு பெற்றது. ஸோ முடிவு பெறாதது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நடித்த அப்படின்றது தான் வரும். ஓடிய, நடந்த அப்படின்றது மட்டும்தான் வந்து எச்சம். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து முடிவு பெறாத வினைச்சொல் அப்படின்றது வந்து எச்சம்னு சொல்லுவோம். ஸோ இதில் இந்த எச்சத்து கூட பெயரை கொண்டு வந்து முடிஞ்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து பெயரெச்சம். ஓகேங்களா? ஸோ அது எப்படின்னு பார்ப்போம். பெயரை நமக்கு பெ பெயர்ச்சொல் வந்து ஆல்ரெடி தெரியும். மாணவன், ஆடு, நாற்காலி இந்த மாதிரி வந்து பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ இதில் இந்த எச்சத்து கூட முடிவு பெறாத வினைச்சொல் எச்சம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த நடித்தன் இருக்குது பார்த்தீங்களா? இதில் ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து பெயரெச்சம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்ப்போம். நடித்த மாணவன், மாணவன் அப்படின்றது வந்து ஒரு பெயர்ச்சொல். ஓகேங்களா? ஸோ இந்த எச்சத்து கூட நடித்த மாணவன், வந்த மாணவன், ஓடிய மாணவன், ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து பெயரெச்சம். ஓகேங்களா? ஸோ இந்த கான்செப்ட் வந்து உங்களுக்கு வந்து கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு தடவை சொல்கிறேன், முடிவு பெறாத வினைச்சொல் வந்து எச்சம், பெயரை கொண்டு முடியும் எச்சம் வந்து பெயரெச்சம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பெயர் சொல் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம், வினைச்சொல்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம், பெயரெச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். முடிவு பெறாத வினைச்சொல் வந்து எச்சம். எச்சம்ன்ற கான்செப்ட் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் பெயரெச்சம் அப்படின்ற கான்செப்டே உங்களுக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? ஸோ பெயரெச்சம் வந்து ஒரு எச்சத்தை கூட பெயரை பெயரை வச்சு முடிஞ்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து பெயரெச்சம். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வினையெச்சம் பார்ப்போம். நான் அந்த டிக் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ அந்த பெயரெச்சத்துக்கு வந்து கீழே வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். அதுக்காக அந்த ஆரோ மார்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு எச்சம்னா என்னன்னு சொல்லிட்டு கிளியராக பாருங்கள். அதுக்கடுத்து பெயரெச்சம்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சொல்லுக்கு பின்னால் பெயர் சேர்த்தால் பெயரெச்சம். அந்த சொல் வந்து என்ன சொல்லு அப்படின்னு சொன்னால் வினைச்சொல். முடிவு பெறாத வினைச்சொல் தான் வந்து எச்சம்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் ஒரு எச்சத்துக்கு பின்னால் வந்து பெயர் வந்து முடிஞ்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து பெயர் சொல், பெயரெச்சம். அதுக்கடுத்து ஃபைனல் ஒன்று வினையெச்சம். வினையெச்சம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஒரு வினையை கொண்டு முடியும் எச்சம். ஸோ ஆல்ரெடி நமக்கு எச்சம் அப்படின்னா தெரியும், முடிவு பெறாத வினைச்சொல் அப்படின்றதும் தெரியும். ஓகேங்களா? ஸோ அதில் ஒரு வினை கொண்டு, வினைன்னா என்னது, செயல், ஒரு செயலை வச்சு முடிஞ்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து வினையெச்சம். ஸோ இந்த பாருங்கள், வந்து அப்படின்றது வந்து முடிஞ்சு முடிவு பெறாத சொல் தான். வந்து அப்படின்றதுக்கு வந்து ஒரு மீனிங் கிடையாது. வந்தான் வந்தான்னு சொன்னால் அது வந்து வினைச்சொல். ஓகேங்களா? வந்து அப்படின்னா வந்து ஒரு முடிவே முடிவு பெறாத ஒரு சொல் அது. ஓகேங்களா? ஸோ வணங்கி அப்படின்றதும் வந்து ஒரு முடிவு பெறாத சொல் தான். இந்த உட்கார்ந்தான் இருக்குது பார்த்தீங்களா, வந்து உட்கார்ந்தான், உட்கார்ந்தான் அப்படின்றது வந்து ஒரு வினைச்சொல். ஓகேங்களா? ஸோ வந்து ஒரு வினை தான் அது. உட்கார்ந்தான்றது வந்து முடிவு பெற்றது. ஸோ வந்து உட்கார்ந்தான் அப்படின்றது தான். ஸோ வினையெச்சம்ன்றது வந்து வந்து உட்கார்ந்தான். ஸோ ஒரு எச்சத்து கூட வந்து வினை வினையை கொண்டு ஒரு எச்சம் முடிஞ்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து வினையெச்சம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து கிளியராக பார்த்துக்கோங்க. பெயர் பெயர் சொல்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம், வினைச்சொல்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம், பெயரெச்சம்னா என்னன்னு பார்த்துருக்கோம், வினையெச்சம்னா என்னன்னு பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ பெயரெச்சத்துக்கும் வினையெச்சத்துக்கும் வந்து கிளியராக வந்து டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்னொரு தடவை கூட கிளியராக வந்து சொல்கிறேன். வினையெச்சம் அப்படின்னா வினையை கொண்டு முடியுது, ஒரு செயலை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து வினையெச்சம். பெயரை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து பெயரெச்சம். ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே வந்து கிளியராக நீங்கள் உங்களோட ஓன் வேர்ட்ஸில் நீங்கள் வந்து நேராக வந்து எக்ஸாம்பிள் வந்து எழுதி பார்த்துக்கோங்க. அப்போ தான் அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளியராக வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. ஸோ நான் அதுக்கேற்ற மாதிரி வந்து எப்படி வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய சைட்லேருந்து எப்படி வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படின்றதே நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டினியூ பண்ணுறேன். Okay friends, thank you.